அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பு, அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இந்த ஜோதிட வகுப்பு நடக்கிறது. உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது? யாராவது ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணும்போது நம்ம பார்க்கும்போது எப்படி சொல்லுவோம், பேசும்போது எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே ஏதோ ஓடுது, ஏதோ இருக்குது, என்னவோ போகுது, இன்னும் மேலேருந்து எனக்கு அழைப்பு வரல, ரொம்ப அதாவது அவங்கக்கிட்ட பேசி நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி டிஜெக்டட் ஆகிடும். ஏண்டாப்பா இவன்கிட்ட எப்படி how are யூன்னு ஏன் கேட்டோன்னு ஆகிடும். சில பேர் அது மாதிரி இருக்காங்க. அப்படி சொல்கிறத விட எப்படி இருக்கீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா, இங்கிலீஷில் எவ்வளோ வார்த்தை இருக்குது. எக்ஸலண்ட்டுன்னு சொல்லுங்கள், ஃபென்டாஸ்டிக்னு சொல்லுங்கள், சூப்பர்னு சொல்லுங்கள், எவ்வளோ நிறைய வார்த்தை இருக்குது. தமிழில் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அமோகமாக நல்லா இருக்கேன், நல்லா அமக்கலமாக இருக்கேன், ஜம்முன்னு இருக்கேன் சொல்லுங்கள், எனக்கு எந்த விதமான குறையும் இல்லை, சந்தோஷமாக இருக்கேன், இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல பழகிக்கணும் எல்லாருமே. நிறைய பேர் வந்து பேசும்போது இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ஆரோக்கியம். என்னங்க நல்லா ஜம்முனி இழைச்சிட்டீங்க, நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்க போல இருக்குது, உடம்பெல்லாம் நல்லா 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 இருக்குதுன்னு ஒருத்தர் நம்மளே ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இழைச்சிருக்கீங்க, நல்ல ஒரு இதுவாக இருக்குன்னு நம்ம சொன்னால் உடனே அவர் சொல்கிறாரு, ஆப்போசிட் சைடில் இருக்கவர் சொல்கிறாரு, எனக்கு சுகருங்க, அதனால் இழைச்சிடுச்சிங்க, உடம்பு இழைச்சிடுச்சிங்க. இவருக்கு நம்ம பாராட்ட கொடுக்குறோம். அவர் எக்ஸசைஸ் பண்ணுறாரோ பண்ணலையோ, வாக்கிங் போகிறாரோ போகலையோ, நம்ம வந்து அவருக்கு பாராட்ட கொடுக்குறோம். நல்லா இருக்குங்க, நீங்கள் உடம்பு நல்லா ஜம்முன்னு இழைச்சிட்டீங்க, முன்னே பார்க்கும் விட இப்போ நல்லா இழைச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆமாம் நான் மாதிரி வாக் போகிறேன்னா ஒன்று அவர் பொய்யும் சொல்ல வேண்டாம். நம்ம சொல்லும்போது ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லலாம் காமனாக. அவர் என்ன சொல்கிறார் அப்போ உடனே, எனக்கு சுகருங்க. அப்போ சுகர் அப்படின்னா இந்த சர்க்கரை இருக்குது, நீரிழிவு குறைபாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை டாக்டர்கிட்ட கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம செய்கிறது நல்லது. இல்லை சில வீட்டு பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில வழிமுறைகள்லாம் சொல்லுவாங்க. வெந்தயம் சாப்பிடுங்க, வெந்தயம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெந்தயத்தை கொஞ்சம் தூரம் எடுத்து வாயில் அப்படியே போட்டுக்கிட்டு தண்ணியை குடிச்சிடுவாங்க, இல்லை வெந்தயத்தை போட்டு மோர் குடிப்பாங்க. கரெக்டு, மொத்தம் வெந்தயம் ஏதாவது ஒரு வழியில் உள்ளே போகணும். ஆனால் அதை விட நல்ல சக்தி என்ன அப்படின்னு கேட்டால் வெந்தயத்தை வாயில் அடக்கிக்கிறது. இதில் ஒரு 2-3 நம்மளுக்கு பயனுள் இருக்குது. என்னென்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். தேவையில்லாமல் நம்ம யார்கிட்டையும் பேச மாட்டோம்.
வாயில் நம்ம போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்குது, அவசியம் அந்த மாதிரி சமயத்தில் போட்டுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்குது, அப்போ அந்த நேரத்தில் நம்ம அங்கே இருந்தோன்னா நம்மளுக்கு போய் அட்டன்ஸை கொடுக்கணும், அதே நேரத்தில் தெரிஞ்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு மட்டும்தான் போகணும். வாயில் நான் வந்து இது போட்டுட்ருக்கேன், மருந்து வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிக்கலாம் காமனாக, தப்பு கிடையாது. அது மாதிரி பண்ணலாம். இல்லை வீட்டில் வந்து தேவையில்லாமல் பேசி சண்டையை வளர்த்துக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து ஒரு பயனுள்ள ஒரு டிப்ஸாக உங்களுக்கும் கொடுக்குறேன். இப்போது இதை வச்சுக்கிறது நல்லது. வாயில் சும்மா ஒரு வெந்தயம் வச்சிங்கன்னா உங்களுக்கு உடல் வியாதியிலே அந்த சுகர்னு சொல்லக்கூடிய வியாதியும் போயிடும், சீக்கிரம் போயிடும். இப்போ இந்த உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, அதுக்கு நம்ம முக்கியமாக குறிப்பாக என்ன பண்ணணும், முக்கியமாக என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் தேவையில்லாத இந்த விஷயங்கள், நான் தலைப்பெல்லாம் சொல்லலை உங்களுக்கு. டிவியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சிலதெல்லாம் பார்க்குறதை தவிர்க்கணும். ஏன்னா அது தேவையில்லாத ஒரு குறிப்பாக அதுன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க வந்து எப்படி நீ அதை சொல்லலான்னு என்கிட்ட கேட்பாங்க. அதனால் பயனுள்ள விஷயங்களை பாருங்கள், உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை பார்க்க வேண்டாம். அதாவது சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது குடும்பத்தில் சண்டை, குடும்பத்தில் சச்சரவு, குழப்பம், அடிதடி, இதெல்லாம் ஒரு ப்ரோக்ராம்லாம் நடக்கும். சொந்தக்காரங்க கிட்ட சண்டை போடுறது, இதெல்லாம் நடக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மைண்டுக்குள்ளே அதான் இருக்கும். அதே மாதிரி சில அமானுஷ்யங்கள் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, அதாவது பேய் சம்மந்தப்பட்டு அப்படி இப்படின்ற ப்ரோக்ராம்லாம் சினிமா பார்க்குறது, இதெல்லாம் பார்க்குறத விட தெய்வ பக்தியை நம்ம உண்டாக்கிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் தெய்வ பக்தியை உண்டாக்கிட்டு நம்ம வந்து அதை ப்ரே பண்ணிட்டு நம்ம இருந்தான்னா, பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுத்துட்டு இருந்தோம்னா நமக்கு நல்ல குணங்கள், சத்துவ குணம் இருக்கும். ரஜோகுணம் தமோ குணம்லாம் இருக்காது, சத்துவகுணம் இருக்கும். அதனால் இந்த சத்துவகுணம் இருந்து சைவ உணவு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு உதாரண ஜாதகம், இந்த ஒரு உதாரண ஜாதகத்திலே குறிப்பாக நம்ம என்ன ஆரோக்கியத்தை எப்படி மேம்பட செய்ய வைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம், லக்னம் மீன லக்னம், மீனம் ராசியை லக்னமாக கொண்டு லக்னத்திலே சுக்கிரன் இருக்கிறார், மேஷத்திலே சூரியனும் புதனும், இங்கே செவ்வாய் கடக ராசியிலே இருக்கார், ராகு சிம்ம ராசியிலே இருக்கார், சந்திரன் துலாம் ராசியிலே, மகரம் ராசியிலே சனீஸ்வரன் குரு, கும்பம் ராசியிலே கேது. இப்படியாக 1 2 3 4 5 6 7 8 9 கிரகங்களும் ஒரு ஜாதக கட்டத்திலே இருக்காங்க. இப்போது ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்திலே நம்ம எந்த ஸ்தானத்தை பார்க்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிளே லிஸ்டில் பார்த்துக்கோங்க. ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவது இடம் மீனம் ராசி லக்னமாக அமைஞ்சிருக்கு. லக்னத்திலேருந்து நம்ம பார்க்கும்போது ஆறாவது இடம் என்னன்னு பாருங்க. 1 2 3 4 5 6. ஆறாவது இடம் என்ன அப்படின்னா சிம்மம் ராசி. சிம்மம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன? ராகு. அப்போ காலபுருஷ தத்துவப்படி மேஷம் ராசி, மேஷம் ராசி சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி. வருஷத்துக்கு ஒரு தடவை ஆவணி மாசம், அந்த ஆவணி மாசத்துக்குள்ளேயாவது அதை டார்கெட் மாதிரி வச்சுக்கோங்க. ஆவணி மாசத்துக்குள்ள வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இதுக்கு உண்டான ஒரு பரீட்சை, நம்மளுடைய உடம்பிலே இரத்த பரீட்சை செய்து கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 செவ்வாய். நம்ம உடம்பு எப்படிங்க வருது? அப்பா அம்மாவால். அப்பா அம்மா யாரால வராங்க? அவங்க அப்பா அம்மாவால். அப்படி பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது அஞ்சாவது இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல கடக ராசியிலே செவ்வாய் இருக்கார். அப்போ செவ்வாய் இந்த ராசிக்காரருக்கு செவ்வாய் இங்கே இருக்கிறதுனாலே பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வம் சொல்லக்கூடிய ஸ்தானம் எல்லாமே இங்கே செவ்வாய் இந்த இடத்துல இருக்கார். அப்போ இந்த ராசிக்காரர் அவருடைய குலதெய்வ வழிபாடு விடாமல் செஞ்சுட்டு வரணும், நம்பர் 1. ரெண்டாவது, செவ்வாயின்றவர் யாரு? இரத்தக்காரகன், இரத்த காரகன். அப்போ இரத்த பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே எந்த கிரகம் உள்ளதோ அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்திலே இருக்கும் கிரகம் எந்த காரகத்துவத்தை கொண்டுள்ளதோ அதற்கு உண்டான பரீட்சையை எப்போக்குள்ள பண்ணணும்? லக்னத்திலேருந்து ஆறாவது இடம். இந்த ஜாதகக்காரருக்கு மீனம் ராசி 1 2 3 4 5 6. அப்போ ஆவணி மாசம், ஆவணி மாசத்துக்குள்ள பண்றது நல்லது. இவர் இரத்த பரீட்சை செய்து கொள்வது நல்லது. அப்போ ராகு அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன அப்படின்னா கடவுள் துர்க்கை. துர்க்கை ஆவணி மாசத்திலே துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. ஆவணி மாசத்திலே துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. சரிங்க ஐயா, நான் ஒரு ஹிந்து இல்லை, நான் வேற மதத்தை சார்ந்தவன், துர்க்கைக்கெல்லாம் நான் அந்த பக்கம் போக மாட்டேன், நான் என்ன பண்ணணும்? இங்கே இருக்கும் கிரகம் என்னவோ அதற்கு உண்டான விலங்கை நீங்கள் பாருங்கள், அந்த விலங்குக்கு ஆகாரம் கொடுங்கள், உணவு கொடுங்கள்.
ஆச்சுங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சப்போஸ் இது ஒரு இந்து இல்லை, ஒரு வேற ஒரு மதத்தை சார்ந்தவர் அப்படின்னா இங்கே ராகு அப்படின்னு இருக்கு. ராகு அப்படின்னா என்ன? பாம்பு. அப்போது அவர் பாம்பு இருக்கிற இடத்துக்கு போய் பாம்புக்கு உணவு கொடுக்க முடியுமா? இவர் போயிட்டு அதெல்லாம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போது பாம்பை தரிசனம் பண்ணாலே போதும். பாம்புக்கு பால் விடலாம், புத்து இருந்ததுன்னா பாம்புக்கு விடலாம். இதில் வந்து இந்து கடவுள் இந்துக்கு தான் விடணும், கிறிஸ்டின் விடக்கூடாது, முஸ்லீம் விடக்கூடாதுன்னு கிடையாது. யார் வேணுமானாலும் ஒரு ஜீவராசிக்கு ஆகாரம் கொடுக்கலாம். இப்போ அந்த மாதிரி சமாச்சாரத்தில் இவர் அது பண்ணலாம். இதை மாதிரி விஷயங்கள் செய்யும்போது இவருக்கு இந்த ஆரோக்கியம் அப்படின்றது நல்ல மேன்மையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா ஆயுள். ஆயுளை குறிக்கக்கூடியது என்ன? 8ஆம் பாவம். 1 2 3 4 5 6 7 8. இந்த 8வது பாவத்திலே துலாம் ராசி அமைகிறது இந்த ஜாதகக்காரருக்கு. காலபுருஷ தத்துவப்படி இது என்னன்னு கேட்டிங்கன்னா மேஷம் ராசி நெருப்பு, ரிஷபம் நிலம், மிதுனம் வாயு, கடகம் நீர். நெருப்பு, நிலம், வாயு. அப்போ இங்கே வாயு அப்படின்னா அதாவது மந்திர உச்சாடனம், அதை அடிக்கடி ஏதாவது ஒரு நாமம் ஜபம் பண்ணுறது நல்லது. எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் அந்தந்த கடவுளுக்கு உண்டான இது ஜபம், அதாவது மந்திரத்தை வாயு மார்க்கம்ன்றது காற்று மூலமாக அதை நம்ம உறக்க சப்தம் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அது வெளியே வரணும். அப்படி செய்யும்போது பிராணவாயு, அப்போது இதை பிராணாயாமம்னு சொல்லுவாங்க, அது பண்ணுறது நல்லது. முத்திரை பண்ணுவது நல்லது. இதெல்லாம் செய்யும்போது என்னென்னா உங்களுக்கு பலவிதமான ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நடக்கும்போது இவருக்கு ஆரோக்கியம் மேம்படும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே இந்த லக்னம், லக்னத்தில் இருக்கும் கிரகம், 6வது இடத்தை சுட்டிக்காட்டும் கிரகம், அந்த 8வது இடத்தில் இருக்கும் கிரகம், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு செய்யும்போது ஆரோக்கியம் இருந்தால் கூடவே என்ன வரும்? அதிர்ஷ்டமும் கூட வரும். அதிர்ஷ்டம், ஆயுள் எல்லாமே 8ஆம் பாவத்திலே நாம் பார்க்குறோம். இப்படி வந்து இது இருந்தாலே உங்களுக்கு சகலவிதமான ஆரோக்கியமும் உங்களுக்கு சேரும். அப்படி சேரும்போது என்ன அப்படின்னா, அந்த ஆரோக்கியத்தில் முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பெரியவங்க வாழ்த்தும் போது மந்திரத்தில் சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, தானியம் தனம் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகுன்னு சொல்லுவாங்க. இப்போ தானியம் அப்படின்னா மனுஷங்களுக்கு ஆகாரம் வேணும், உணவு வேணும். தானியங்கள் அது எந்த தானியம் வேணுமானாலும் இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், கோதுமையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அவங்க சாப்பாட்டுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருக்க கடவுது வாழ்த்துறாங்க. அடுத்தது தனம். தனம்னா மணி. அந்த மணி என்ன ஒரு இது இருந்தாலும் சரி, பணம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான அருள் நம்மளுக்கு சேர்றது என்ன? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதனால் நோய் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த தனம்ன்றதும் சேர்ந்து வந்துடும். உங்களுக்கு நோய் இல்லாமல் இருந்தால் நல்லா சம்பாதிக்கவும் செய்யலாம். அப்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா தானியம் தனம் பகுபுத்திர லாபம். இங்கே அஞ்சாவது ஸ்தானம், 1 2 3 4, அஞ்சாவது ஸ்தானம் புத்திரன். புத்திரஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போது நல்ல விதமான புத்திரர்கள் இருப்பார்கள். சில பேருக்கு கல்யாணமாகி குழந்தை பாக்கியமே இல்லை, பல வருஷங்களாக ஆகியும் குழந்தை பாக்கியமே இல்லை. அப்போது அதுக்கு என்ன காரணம்? அந்த கணவனோ மனைவியோ ஆரோக்கியத்தை பார்த்துக்கலன்னு அர்த்தம். அவங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கல. இப்போ அந்த ஆரோக்கியம்ன்றது ஒன்று கரெக்டாக இருந்ததுன்னா குழந்தை செல்வத்துக்கு என்ன வேணும், குழந்தை செல்வத்துக்கு என்ன வேணும், அதெல்லாம் வந்து கரெக்டான வழிமுறைப்படி நடக்குதா? அதுக்கு உண்டான இப்போ பிளட் கவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிளட் கவுண்ட்டுன்னா ஒவ்வொரு உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு ரத்தம்னு எடுத்தாங்கன்னா ரத்தத்துக்குள்ளே நிறைய இருக்குது. சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், அது இதுன்னு நிறைய இருக்குது. அது சிபிசி டெஸ்ட்னு சொல்கிறாங்க, அதுக்கு பேர். அந்த சிபிசி டெஸ்ட்னு எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக எக்கச்சக்கமான ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நமக்குள்ளே இருக்கா, கரெக்டான வகையிலே இருக்கா? அதிகமாக இருக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் இருக்கணும். அப்படின்னும் போது 3200க்குள்ளே தான் ஒரு நம்பர் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 33,000 35,000லாம் கவுண்டிங் இருந்ததுன்னா கஷ்டம். அதனால் அவங்கவுங்க இந்த சிபிசி டெஸ்ட் எடுக்கிறதுன்றதுல எப்போ உங்களுக்கு தெரியுன்ற ரத்த பரீட்சை, மாஸ்டர் ஹெல்த் செக்கப்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பை வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறது நல்லது. இல்லை ரொம்ப பணம் அதிகமாக செலவாகுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 2 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது எல்லாரும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. இதை செய்யும்போது உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுடைய உடம்பை நீங்களே பார்த்துக்கிறீங்க. எப்படியெல்லாம் நம்ம காது, சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு காது கேட்கல, கண்ணு வந்து சரியான பார்வை இல்லை அப்படின்னு எல்லாத்துக்குமே வழிமுறைகள் இருக்குது. அது என்ன டெஸ்ட்டு, அதை அந்த டெஸ்ட்டை வச்சு பார்க்கும்போது நமக்கு அதை சரி பண்ணிகிட்டே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. கிராஜுவலாக சரி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே சரியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன உண்டோ அதுக்கு உண்டான ஊட்டச்சத்து சேர்ந்துடுச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இங்கே ஜோசியத்தில் புத்திர ஸ்தானத்திலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா லக்னத்துலேருந்து 5வது இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கார் அப்படின்னா அப்போ நாகதோஷம் இருக்குது. இல்லை சந்திரன் இருக்கிற இடத்துலேருந்து 5வது இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கார் அப்படின்னா அங்கே சர்பதோஷம் இருக்குது. ராகுக்கும் கேதுக்கும் நடுவில் உள்ளுக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் இருக்குது அப்படின்னா கால சர்பதோஷம் இருக்குது அப்படின்னு ஜோசியர்களாகிய நாங்கள் சொல்லுவோம். இப்போது அதுக்கு என்ன பரிகாரங்கள் தான் செய்யணும்னு சொல்லும்போது அதை அவசியம் செய்யணும். எனக்கு அது போகிறதுக்கு நேரமே இல்லை, அவங்க சொல்கிற நேரத்தில் எனக்கு மீட்டிங் வச்சுட்டாங்க ஆஃபீஸில், நான் மீட்டிங் அவசியம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ் எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் பணிபுரிந்த ஆஃபீஸில் எப்போவுமே அவர் ஆஃபீஸ் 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 டியூட்டியே தான். வீடை பற்றி அவர் கண்டுக்கவே மாட்டார். ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஆஃபீஸ் பற்றியே இது பண்ணுறது, ஒரு இதுவுமே இல்லாமல் அதை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதை மாதிரி ஒவ்வொருத்தரும் தன் குடும்பத்தை பார்க்கணும். எதுக்காக நம்ம குடும்பஸ்தானம்னு ரெண்டாவது இடத்த சொல்கிறோம்? குடும்பஸ்தானத்தை பார்த்துக்கணும், அவங்களுடைய புத்திரஸ்தானத்தை பார்த்துக்கணும், தன்னுடைய மகனோ மகளோ அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கணும். சகோதரஸ்தானம் மூன்றாவது இடம், சகோதரஸ்தானம் இங்கே பார்க்கணும். எல்லாமே வந்து நமக்கு ஒரு குடும்பம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி கட்டத்தை உள்ள எடுத்தாலே எல்லாமே குடும்பம் இருக்குது. 9வது ஸ்தானம் ஒரு உறவினர் இருக்கார். இதை மாதிரி ஒவ்வொரு ஸ்தானத்துலேயுமே அங்கங்கே உறவினர்கள் உறவை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த காலத்தில் நம்ம உறவுக்கு மதிப்பு கொடுக்குறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. உறவுக்கும் மதிப்பு கொடுக்கறது கிடையாது, ஆரோக்கியத்துக்கும் மதிப்பு கொடுக்கறது கிடையாது. அப்போது நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்கும்? தேவையில்லாத ஒரு கஷ்டங்கள், தேவையில்லாத ஒரு அதுலேயே உடம்பு பாதியாக போகிறதுக்கு காரணமே என்னென்னா ஆரோக்கியத்தை சரியாக நம்ம பார்த்துக்கிறது இல்லை. ஆரோக்கியத்தை நம்ம சரியாக பார்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது என்னமோ சொல்லுவாங்களே, மலை போல் வந்த வியாதியும் கடுகு போல் சிரித்து காணப்படும், அவ்வளோ சீக்கிரமாக எல்லாமே சரியாயிடும் அப்படின்னா அதுக்கு கையில் யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, நம்பிக்கை யார் கையில் உள்ளது, இந்த நம்பிக்கையும் இந்த இதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நீங்களே ஒரு செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாம். செல்ஃப் டெஸ்ட் நீங்களே பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். நீங்கள் இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் வருஷத்தில் சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி அதுக்குள்ளே நம்ம வந்து இது பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுக்கிறது நல்லது. கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு டெஸ்ட், அதுவும் குறிப்பாக என்னென்ன டெஸ்ட் வைக்கணும் அப்படி இங்கே பார்க்கும்போது இங்கே தலை சொன்னோம், தலை முகம் இப்படின்னு சொல்லும்போது இந்த இடம் வரும்போது வயிறு, ஆறாவது இடம் இந்த இடமா வந்தால் வயிறு. அவர் வந்து வயிற்றுக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கறது, அப்டமன் ஸ்கேன் எடுத்து பார்க்கறது, இதெல்லாம் பிரதானமாக வச்சுக்கணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 ரிஷபம் வந்து லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும் இவர்? 1 2 3 4 5 6 இந்த இடம். அப்போது இது ஸ்கேனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லா எதுக்கு முக்கியத்துவமோ அதை பார்த்து பார்த்து அவர்கள் அவர் ஜாதகத்தில் படி பார்த்து செய்யலாம். அவர்களுடைய வியாதி அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? யாருக்கு ஒருத்தர் என்ன பண்ணாராம், டாக்டர்கிட்ட போனாராம். டாக்டர்கிட்ட போயிட்டு, டாக்டர் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாராம். சரிங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு டாக்டர். அப்போ என்ன சொல்லணும் இவர்? வயிற்று வலிக்குதுன்னு சொல்லணும், இல்லை கழுத்து சுருக்கி இருக்குன்னு சொல்லணும். அதை கண்டுபிடிங்க, நீங்களே கண்டுபிடிங்க, நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னா அது முறையா? அது கிடையாது. அதனால் என்ன பிரச்சனை யாருக்கு இருக்கோ அதுக்கு ஏற்றபடி வைத்தியத்தை பார்த்துக்கிறது நல்லது. அந்த வைத்தியத்தை எப்படி நீங்கள் பார்க்கலாம்? இதை மாதிரி செல்ஃப் டெஸ்ட், செல்ஃப் அனாலிசிஸ் எடுத்து பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறதுன்ற இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த யூடியூபில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.